بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي لم يخلق مثلها في البلاد صدق الله العظيم على الله من أرمي صلى الله عليه وسلم أورغل ميدم أورغلين அல்லாகுவின் அருளுக்குரிய இந்த உம்மத்தினர் மீதும் இறைவனின் அன்பு என்றென்றும் சென்று நிலவட்டுமாக ஒரு ஊர் அற்புதமான ஊர் அழகான ஊர் இது எந்த ஊர்னு கேட்டுக்கிட்டே வாங்க ஒரு பறவை இல்லை எந்த விலங்கும் இல்லை இன்னொரு செய்தி தெரியுமா எந்த மனிதர்களும் இல்லை இதென்னா அப்படி கூட உலகத்தில் ஊர் இருக்குமா ஏதோ அப்படி ஊர் இருக்கு அப்படி ஒரு ஊர் மனிதர்களையும் காணும் வீடு பிரம்மாண்டமாக இருக்கு தெருவு ரொம்ப அழகா இருக்கு செடி கொடி இன்னும் அழகா இருக்கு எங்க இருக்கு யாரையும் காணீங்க ஆமா எந்த மனிதர்களும் இல்லை பறவைகள் இல்லை புழு பூச்சிகள் கூட இல்லை கபருஸ்தான் மயான அமைதினு சொல்லுவோம்ல அதை விட மோசமான ஒரு அமைதி மனிதர்கள் அங்க யாரும் வசிக்கல வசிக்கலங்கிறத விட வசிக்க முடியாது சரி இந்த ஊர் எங்க இருக்கு யாரு பார்த்தா சஹாபிகள்ல அப்துல்லாஹிபின்னு கிலாபான்னு ஒருத்தர் ஒட்டகம் தொலைஞ்சு போச்சு அவரோட ஒட்டகத்தை தேடிக்கிட்டு போறாரு அவர் இருக்கிறது அதுன்னு அப்படிங்கிற ஒரு தேசத்தில் எங்கேயோ ஊர்ல தொலாவிகிட்டே வந்தவரு ஒட்டகத்தை காணும் காணம் காணும்னு தொலாபின்னாரு அப்படியே ஊருக்கு வெளியே வந்துட்டாரு தொலாவிக்கிட்டே போறாரு பாலைவனத்துல ஒட்டகம் தொலைஞ்சு போயிட்டா அல்லாஹ் அக்பர் அதை தேடுறது ரொம்ப சிரமம் நீண்ட நெடுந்தூரம் பிரயாணப்படணும் எங்கேயும் கிடைக்கல அப்படி தேடிக்கிட்டே வந்தவரு ஓஞ்சு போயிட்டாரு திடீர்னு பார்த்தா தூரத்துல ஒரு ஊர் தெரியுது தடுமாறி அங்கங்க போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியுமா முக்கியமா என்ன ஆகும் தெரியுமா பார்த்த உடனே ஒரு ஊர் கண்ணுக்கு தட்டப்பட்டு சந்தோஷம் ஆஹா ஏதோ ஒரு ஊர் வருது அப்படின்னு சொல்லி போனா நமக்கு ஏதாவது கிடைக்கும்னு சொல்லி நேரம் போனாங்க போயி அந்த ஊருக்குள்ள நுழைஞ்சா திகச்சு போயிட்டாரு ஊர் அப்படி ஒரு ஊர் பிரம்மாண்டமான ஊர் அது கட்டடமா தூண்களா இதெல்லாம் எப்படி யாரு கட்டினா மனுஷருக்கு தான் கட்டினாங்களா அவ்வளோ அழகா இருக்கு அத்தனை கட்டடங்களும் அப்துல்லாஹிபுனு கலாபா ஒட்டகத்தை தேடியே ஆகணும் அவருடைய வாழ்வாதாரமே அதானே அதனால ஒட்டகத்தை தேடி எப்படி போனவருக்கு இந்த ஊர் கண்ணில் படுது மிக பிரம்மாண்டமான மாளிகைகள் இருந்தது இந்த ஒரு கண்ணு பத்தாதுன்னு சொல்லுவாங்கல்ல நிறைய கண் வேணும் ஆயிரம் கண்ணு வேணும் கானக்கண் கோடி வேண்டும் எல்லாம் சொல்றாங்கல்ல அந்த மாதிரி அந்த ஊருடைய அழக ரசிக்கிறதுக்கு இவருக்கு ரெண்டு கண்ணு பத்தல உள்ள போனா வார்த்தைகள் வர மறுக்குது அதனுடைய அழகுல செங்கல்ல கட்டி தானே வெள்ளி வெள்ளிக்கட்டிகள் எல்லாம் சேர்ந்து அங்கங்க சுவர்களை எழுப்பி எங்கேயாவது ஊர் பார்த்திருப்போமா அப்படி அங்க ஊரு இந்த நவரத்தினங்கள்னு சொல்றமல்ல மரகதம் மாணிக்கம் என்னென்னமோ இதெல்லாம் அது அத்தனையும் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் இருக்குது இன்னும் இவ்வளவு அழகான ஊரு அதாவது கனவுல கூட நாம இதையெல்லாம் வருஷப்படுத்தி ஒரு ஊரை பார்க்கறது முடியாது சரி விரிப்புன்னு சொல்லி கீழே ரோடுகள்ல வீடுகள்ல இருக்கிற அந்த விரிப்பு அதெல்லாம் கூட ஆக உயர்ந்த விரிப்புகள் கம்பளம் பட்டு கம்பளம் மாதிரி உள்ள கம்பளங்கள் அப்துல்லா அபின்னு ஆச்சரியப்பட்டு போறாரு யாருலாம் இப்படி ஒரு ஊரா அப்படின்னு சொல்லி இங்க போனா சில பழங்கள் பூக்கள் இருக்கு உலகத்துல வேற எங்கேயும் இதுக்கு முன்னாடி அவர் அதையெல்லாம் பார்த்ததில்ல அவ்வளவு அழகானது நல்லடியார்களுக்கு எப்போ நல்ல சிந்தனை தானே வரும் அப்துல்லா அஹ்புனு கிலாபா என்ன பண்ணாரு தெரியுமா அவர் எப்படியும் யோசிச்சாரு ஒருவேளை சுருக்கம்ங்கிறது தானோ ஏன்னா எல்லா விதமான அழகுகளோடு கண்ணு கட்டின தூரம் வரையும் அந்த சின்ன அந்த ஊர்ல ஒரு குறை இல்லை ஒரு சமயம் சொர்க்கத்தோட மாடல் எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்கு அல்லாஹ் இப்படி வச்சிருக்கானோ சரி உலகத்தினுடைய ஊர் இதா இருந்துச்சுன்னா இதுவே இப்படி இருந்தா அல்லாவுடைய சொர்க்கம் எப்படி இருக்கும் அல்லாஹ் ஏன்னா இதையே இன்னும் கண்ணில் வாங்கிட்டு அதனுடைய பிரமிப்புல இருந்து நம்மளால வெளியே வர முடியல அப்படின்னு நான் இறைவா நீ படைத்த சொர்க்கம் எப்படி இருக்கும் இப்படி எல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே போறாரு அவருக்கு வந்து அவருடைய வியப்பை அவருனால கட்டுப்படுத்த முடியல ஓட்டகத்தை தேடி போனவரை அப்புறம் கடைசியில ஊரை விட்டு வந்துட்டாரு எல்லாத்திரையும் சொல்லிட்டு இருந்தாரு இப்படி ஒரு ஊரு அப்படி ஒரு ஊருன்னு இந்த செய்தி அப்படி பரவி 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 அன்றைக்கு ஜனாதிபதியாக இருந்த நம்பி சொல்லாலை சொல்ல முடியும் சாமி மூவாவியாரதிகள் தான்னு செய்தி போச்சு இந்த மாதிரி போனாராமா அப்துல்லாபின் கிலாபா இப்படி ஒரு ஊரை ஊர் அப்படி மரகதம் மாணிக்கம் எல்லாம் எல்லாம் பயங்கரமா சொல்றாங்க அதனுடைய மரம் பட்ட பூ எல்லாத்தையும் சொல்லிட்டாரு மாவிய கூப்பிட்டு இங்க வா என்ன எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க எங்க ஊர் பார்த்த என்ன விஷயம் முழு கதையும் அவர்கிட்ட சொன்னார் நான் ஒட்டகத்தை தேடிட்டு போனேன் இப்படி இப்படி எல்லாம் ஆச்சு என்னால நம்ப முடியல சரி இரி மார்க்கத்துல சொல்லாத செய்திகள் எதுவும் கிடையாது இது கண்டிப்பா ஏதோ இந்த ஊர் சம்பந்தமா பின்னணி இருக்கணும் குரானுடைய வரலாறுகளை நல்லா தெரிஞ்ச ஒரு காபிபனுள் அக்பார் இருக்காரு நம்ம அவரை கூப்பிட்டு கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மாவி அறுதியில் தான் என்ன செஞ்சாங்க சஹாபாக்களுடைய காலத்திற்கு பிந்தைய காலத்தினுடைய ஆனால் திருக்குரான் மட்டுமல்ல எல்லா வேதங்களுடைய குறிப்புகளையும் விரல் நுனியில வைத்திருக்கின்ற அற்புதமான ஒரு வரலாற்று பேராசிரியர்னு சொல்லலாம் காபிபின் அக்பார் அவரை கூப்பிட்டு அனுப்பிச்சாச்சு அவர் வந்தார் இந்த காட்சிய பூரா சொன்ன உடனே அவர் சொன்னாரு ஆமா இந்த ஊர் சாதாரண ஊர் அல்ல அல்லாவே சொல்லிட்டான் இந்த மாதிரி ஒரு ஊரை உலகத்துல படைக்கல அப்படின்னு சொல்லிட்டான் அப்படி ஒரு ஊர் அப்படின்னு சொல்லிட்டு காபிபனுள்ள அஹ்பார் தொடர்றாரு ஆது கூட்டத்தவர்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த ஆது சமூகம் ஆது கூட்டத்தவர்கள் ஆது கூட்டம்னா யாரு அந்த ஆதுன்னு ஏன் பேரு வந்துச்சுன்னா அந்த கூட்டத்துக்கு தலைவர் பேரு ஆது அந்த ஆதுடைய மகன் தான் சத்தாது என்பவன் அவன் கட்டிய மாபெரும் அவன் உருவாக்கிய ஒரு சின்ன ஊர் பார்த்து பார்த்து உருவாக்கலாம் பெரிய அறிவாளி சத்தாது அல்லாவுக்கு அடங்காதவன் அவன் அழிஞ்சு போயிட்டாங்கிறது வேற இப்ப நம்ம பார்க்க வேண்டியது ஆதுடைய மகன் சத்தாது கட்டிய மாபெரும் ஒரு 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 மாளிகை அதை ஒட்டி உள்ள பகுதிகள் ஊர்கள் குர் ஆன் இந்த ஊருக்கு என்ன பேர் சொல்லுது தெரியுமா இரம் அப்படின்னு பேர் இரம் இந்த ஊருக்கு ஹதீசுகளிலும் இஸ்லாமிய வரலாறுகளிலும் இப்படியும் சொல்லுவார்கள் ஜன்னத்து சத்தாத் சத்தாதுடைய சொர்க்கம் உண்மையாகவே ஒரு சொர்க்கம் என்று ஒரு மனிதனை கற்பனை செய்ய விட்டா அறிவார்ந்த மனிதன் எவ்வளவு கற்பனை செஞ்சு ஒரு சொர்க்கத்தை உருவாக்குவானோ அந்த மாதிரி ஒரு ஊர் நல்லா கொடுக்க போற சொர்க்கம் வந்து கற்பனை எல்லாம் அடங்காது அதிசல வந்துருச்சு கண்கள் பார்த்துராது காதுகள் கேட்டுராது எந்த கல்பும் கற்பனை செய்ய முடியாதது அல்லாவுடைய சொர்க்கம் சரி கற்பனை செஞ்சு உருவாக்கின ஒரு சொர்க்கம் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும் சத்தா அது சாதாரணமான ஆள் அல்ல பெரிய அறிவாளி என்ன அல்லாவுக்கு அடங்காம நடந்தா ஒரு கட்டத்துல பெரிய சொல்லிக்கிட்டவன் அதுக்கு மேல இறைவனுக்கு அடிமணியாத வாழ்க்கைக்கு போயிட்டான் அத்தனை அரசர்களும் சத்தாதுக்கு அப்படியே சரண்டர் ஆயிட்டாங்க யாரும் அவங்கள்ட்ட எடுத்துக்க மாட்டாங்க அவன்கிட்ட கெட்ட பேர் வாங்கிக்கணும்னு நினைச்சுக்க மாட்டாங்க குர்ஆன் இவர்களை ஆத ஊழா முந்தைய ஆது கூட்டம் அப்படின்னு சொல்லுது இப்போ அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஊரு அதற்கு பிரம்மாண்டமான அரசு அதற்கு என்கிற அரசன் எல்லாம் கொடுத்திருந்தும் இறைவனுடைய தூதுவர்கள் வந்த போது அதே மாதிரி இறைவனுடைய கட்டளைகள் வந்த போது தூக்கி வீசினதுனால அல்லாஹுஜல்ல ஷானுகுத்தாலா அந்த ஊரை பிடிச்சிட்டான் எந்த அளவுக்கு பிடிச்சான்னு தெரியுமா ஒரு மனுஷன் இன்னைக்கு அந்த ஊர்ல இல்லை பூச்சி இல்லை பறவை இல்லை இப்ப இந்த ஊரை பத்தி அல்லா சொல்ற வார்த்தையை கேட்கலாமா நமக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடும் சூரத்துல் சூரத்துள் அல்லா சொல்றான் கூட்டத்தர்களை உன் ரப்பு என்ன செய்தான் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா பார்க்கலையா இரமதாத்தில் இரம் என்கிற அந்த கூட்டம் அந்த ஊர் ஆதுடைய ஊருக்கு பேர் இரம் மிக பெரும் சக்தி வாய்ந்த அந்த ஊர் அந்த சொர்க்கம் அல்ல தீலம் உலகத்தில் எங்கேயும் அது மாதிரி படைக்கப்படலை அல்லாவே சொல்லிட்டான் அப்படி படைக்கப்படாத ஒரு பிரம்மாண்டமான ஊர் எல்லா வசதி வாய்ப்புகளையும் கொட்டி கொடுத்திருந்த ஆது கூட்டம் இறைவனுக்கு மாறு செய்த போது விட்டான் அந்த ஊர் ஒட்டு மொத்தமாக போயிடுச்சு ஊர் இன்றைக்கு பெயர் சொல்ல சகாபாக்களின் காலத்தில் பார்க்கப்படுகிறது ஆனால் அந்த ஊரில் எந்த நாதியும் இல்ல யாரும் வாழ முடியாது வாழலைங்கிறதெல்லாம் வாழ முடியாது ஒரு உயிர் கூட அங்க இந்த ஆது கூட்டத்தவர்களையும் இந்த ஊரையும் திருகா பில் பிலாது எங்கேயுமே படைக்கப்படலைங்கிறதையும் எல்லாம் ஏன் சொல்றான்னு தெரியுமா நீ எவ்வளவு உயரத்திற்கு போய் மாளிகைகள்ல கூடியிருந்தாலும் சொர்க்கத்தையே நீ பூமியில உருவாக்கினாலும் அல்லாவுக்கு மட்டும் கட்டுப்படலைன்னா உன்னுடைய அத்தனையும் வீணாகி போய்விடும் இறைவன் நினைத்தால் எவ்வளவு பெரிய மாளிகையும் ஆக்கி விடுவான் சத்தாதி இன்னைக்கு உலகத்துல இருக்கிற இடம் தெரியவில்லை அவ்வளவு பெரிய அரசன் கண்டவர்களெல்லாம் பயந்து நெடுங்கிய ஒரு மாபெரும் சர்வாதிகாரி இப்படி போயிட்டானே அப்படின்னா அல்லாஹுவுக்கு கட்டுப்படாத போது அத்தனையும் போயிடும் எனவே வசதிகள் வாய்ப்புகள் பெரிய மாளிகைகள் பதவிகள் எல்லாம் வரும் இந்த நேரங்களிலெல்லாம் இறைவனுடைய சிந்தனையோடு நகர்த்த வேண்டும் என்பதைத்தான் இந்த சத்தாது அழிந்த ஆது கூட்டம் அழிந்த இரம் என்கிற ஊர் அழிந்த இந்த செய்தி நமக்கு சொல்லுகிறது குர்ஆனில் நாம் பார்த்து அறிய இன்னமும் படிப்பினைக்குரிய நிறைய வரலாறு உண்டு எல்லாம் அந்த இறைவன் திருமறையின் வரலாறுகளிலே இருந்து பாடம் பெற்று பாடம் படிக்கிற நன்மக்கள் பட்டியலில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக அமீன் السلام عليكم ورحمه الله وبركاته